Hi hello everyone, welcome to the One Life One Voice. நம்ம இன்னைக்கு அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போகிறோம்.
何
லாஸ்ட் எபிசோடில் என்னாச்சுன்னா, ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் ரெடி பண்ணிட்டாங்க. கல்யாணம் ஆகிட்டு எல்லாம் சந்தோஷமாக இருக்க போகிற நேரத்தில் அவன் மறுபடியும் நம்ம உலகத்துக்கே வர மாதிரி காட்டினாங்க. அது யார் கொண்டு வந்தாங்கன்னா, ஹீரோயினோட ஃப்ரெண்டும் அதுக்கப்புறம் அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸரான யூஜின் தான் கொண்டு வந்திருக்காங்க. யூஜின் ஏன் இப்படி பண்ணாருன்னா, இந்த உலகம் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீசெட் ஆக போகுது, அதுக்குள்ளே அவள் உள்ளே இருந்தானா அது பிரச்சனையாயிடும் அப்படின்ட்டு இவங்களே இவளோட கேரக்டரை வெளியே கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதை கேட்டோடனே அவ ஷாக் ஆகிட்டு நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேசுகிறாங்க. அதே நேரம் அங்கே ஹீரோ இருந்துக்கிட்டு நான் உன்னை எப்படியாவது மறுபடியும் இங்கே கொண்டு வருவேன் அப்படின்ட்டு இங்கே இருக்கிற எந்த சக்தியை பயன்படுத்தியாவது உன்னை திருப்பி கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் நடந்துக்கிறான். அங்கே ரொம்ப ரகடாக நடந்துக்க ஆரம்பிக்கிறான். அவள் இல்லை அப்படிங்கிறத காரணத்தினால இங்கே ஹீரோயின் வந்துட்டு அவள் என்ன பண்ணுறான்னா அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்க, உன்னை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும், என்ன லூசுத்தரமாக பேசிட்டு இருக்கியா, அது நார்மலான ஒரு கேமு, அதுவும் ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டு கேமு, அதில் போயிட்டு இருக்கிற ஆளை எப்படி வெளியில் கொண்டு வர முடியும், இல்லை அவனை என்னால் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், உனக்கு ஒன்று புரியவே இல்லை, நீ வெளியில் வந்ததுக்கு அப்புறம் அவன் அங்கே என்ன தெரியுமா பண்ணுறான், இருக்கிற எல்லா கிளானோட சண்டை போட்டு அவங்க கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் பவரை வாங்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் டைசன் இருக்கான்ல, அவன் அவனோட ஆட்களை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இதுக்கப்புறம் அவன் ஒரு படையை திரட்டி ரெண்டு பேத்துக்கும் பெரிய பிரச்சனையாக போகுது, அதனால நாங்கள் அந்த கேமை மொத்தமாக ரீசெட் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது அவன் இந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே நான் தான், நான் அவனை மாற்றினா கரெக்டாக நான் உள்ளே போய் தான் ஆகணும், என்னை மறுபடியும் உள்ளே அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் அங்கே சொல்லிட்டு இருக்கா. ஆனால் இதை எல்லாத்தையுமே அவங்க ப்ராக்டிக்கலாக தான் பார்க்குறாங்களோடைய இவளோட வழியாகவும் அவனோட லவ்வாகவும் அவங்க பார்க்கவே இல்லை. பார்த்தா ஹீரோயினோட அந்த உடம்பை வச்சு பேசிகிட்டு இருக்கான். நீ என்னை விட்டு போக மாட்டேன்னு தான் ப்ராமிஸ் பண்ண, ஆனால் எப்படி போன அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், உன்னை நான் திரும்ப கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவளோட இருந்த நினைவுகளை நினச்சி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் அங்கேருந்து பணியாள் ஓடி வந்துட்டு அவங்க உடம்ப காணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவன் கட்டுப்பாயிட்டு அந்த பணியாளை கொல்லவே பார்க்குறான். அதுக்கப்புறம் பார்த்தா அங்கேருந்து அப்படியே ஹீரோயின் நடந்து வருவா பாருங்களேன். ஆக மொத்தத்தில் எப்படியோ பர்மிஷன் வாங்கி உள்ளே வந்துட்டா போல. அவள் வர்றதை பார்க்க பார்க்க இவன் மனசில் ஏதோ ஹார்ட் பீட்டு ரைஸ் ஆன மாதிரி, என்னை விட்டு போக மாட்டல மறுபடியுங்கும்போது கண்டிப்பாக உன்னை விட்டு நான் போக மாட்டேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது வழக்கம் போல் என்ன ரொம்ப நாள் மிஸ் பண்ணா உமா உமா தானே அப்படி கொடுத்துக்கிட்டு, ஆனால் அவள் ஒரு நோக்கத்தோட தான் இங்கே வந்திருக்கா. என்ன சொல்லிட்டு வந்திருப்பான்னா, அவனை கண்ட்ரோல் பண்ணணும்னா அது என்னால் மட்டும்தான் முடியும், அதனால் நான் போயிட்டு நான் குறிப்பிட்ட நேரத்திலேயே வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் அங்கே போயிருப்பா. ஹீரோயின் வந்த ஹாப்பினஸில் ஹீரோ ஒரு டிராயிங் வரைஞ்சிட்டு இருக்கான் அவளுக்காக. பக்கத்தில் இருக்கிற பனிப்பெண் கிட்ட இது நல்லா இருக்கா, இது அவளுக்கு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்கும் பொழுது அவள் உடம்புக்குள்ளே வந்துட்டு அந்த வீச்சான் அப்படிங்கிறவங்க வந்து இங்கே பாரு, அவள் இப்போ வந்திருக்கிறது உன்னை கொல்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் உன்னை கொல்ல முடியலன்னா அவளும் சேர்ந்து இங்கே சாக தான் பிளான் பண்ணி தான் இங்கே வந்திருக்கா. ஆக மொத்தத்தில் இவ அவளோட லைஃப்பை உனக்கு பண்ண ப்ராமிஸ்க்காக இழக்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவன் அதை நம்பவே இல்லை. எங்ககிட்ட உன்னை நான் கில் பண்ணுறேன், அவனை நான் மாற்றி காட்டுறேன் தான் அப்படின்னு தான் வந்தா. ஆனால் அவளை பொறுத்த வரைக்கும் அவன் மைண்ட் செட் என்னன்னா, இந்த உலகத்தோட சேர்ந்து அவளும் சாக தான் விரும்புகிறா, இதை நீ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான் சரக்கு அடிச்சுட்டு.
என்னன்னா, இவ்வளோ நாள் வந்துட்டு ஓகே அவ தான் கூட இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சான். ஆனா இப்போ என்ன யோசிக்கிறான்னா, நம்ம ஒருத்தனுக்காக அவளோட லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்றதுக்காக நமக்கு கொடுத்த ப்ராமிஸ்க்காக மட்டும்தான் இங்க வந்திருக்கா. அப்போ என் மேல அந்த அளவுக்கு ட்ரூ லவ் இருக்குன்னா அந்த லவ்வை நான் திருப்பி அவளுக்கு கொடுத்தே ஆகணும். ஒருத்தங்களை ஒருத்தங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது தான் ஒரு பெட்டர் லவ் அப்படின்னா, என்ன அவள் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இங்கே வந்தான்னா அவளை நான் ப்ரொடெக்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அவன் ட்ரிங்க் மேலே ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கோனே அங்கேருந்து ஹீரோயின் வரா. வந்த உடனே எதுக்கு இப்படி நீ ஒன்றை மீறி குடிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அதை கேட்குறிய குட்டச்சி, அது மட்டும் இல்லாமல் உன் உலகத்துலேருந்து ஒருத்தங்க என்கிட்ட வந்து பேசுனாங்க, என்னை நீங்கள் கொல்றதுக்காக தான் நீ வந்த அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ உனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சா, ஓ அப்போ மறுபடியும் மறுபடியும் என்னை வந்து நீ ஏமாத்த தான் பார்த்துட்டு இருக்க, என்னை கொல்றதுக்காக தான் நீ இங்கே வந்திருக்க, மொதல் டைம் வந்துட்டு உங்கள் அப்பா பற்றின விஷயம் தெரிய வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்க, அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமும் என்னை யூஸ் பண்ணியிருக்க, என் மேலே விஷம் போட்டிருக்க, இதெல்லாம் வேணும்னு தானே பண்ணியிருக்க, இப்போ என்னமோ கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துட்டு திருப்பி எனக்காக வந்த மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருந்த, அப்போது என் மேலே வச்ச லவ் பொய் தானே, அப்போது நான் இங்கே இந்த ஸ்பிரிச்சுவல் ராடாக இருக்கிறது உனக்கு பிடிக்கல, இதை மறுபடியும் ரீசெட் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி மொத்த பழியும் தூக்கி அவன் மேலே போடுறான். அவளுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் அவன் கூட சேர்ந்து இறக்க போகிறேன்டா அப்படின்னு சொன்னாலும் அவன் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. சரி நான் உன்னை கொல்ல வந்தேன்னு சொன்னாலும் இவன் இன்னும் கோவப்படுவான் அப்படிங்கிறத யோசிச்சோன்னே, சரி உன்னை கொல்ல முடியாது என்னால், அதனால நீ அந்த இருட்டான அறையிலேயே இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் ஒரு அறையில் தள்ளி வச்சுட்டு இவன் எங்கே என்ன யோசிக்கிறான்னா, தயவு செய்து இங்கேருந்து டெலிபோர்ட் ஆகி போயிடு, உன் உலகத்துக்கு நீ போயிடு, எனக்காக நீ இங்கேருந்து இறக்க வேணாம், அதனால தான் இப்படி நான் கோவமாக நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அதே நேரம் அந்த டெலிபோர்ட் ஆகிற வளையல் வந்துட்டு அவ கையில தான் இருக்கு. அதை வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க இங்கே அனுப்பும்போதே சொல்லி தான் அமைச்சிருப்பாங்க, நீ வர கொஞ்சம் டைம் ஆகிக்கிட்டே இருந்துச்சுன்னா உன்னோட மெமரிஸும் கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ் ஆக ஆரம்பிக்கும், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் நீங்கள் வரப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்பாங்க. அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும்போது இவன் ஒரு பக்கம் இருந்து என்ன யோசிச்சுட்டு இருப்பான்னா, டெலிபோர்ட் ஆகிடு அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருப்பான். இப்படி விஷயங்கள் யோசிச்சுட்டு இருக்கும்போது டைசன் பைய போல தப்பிச்சு வந்துட்டான் போல, அவனோட ஃபாலோவர்ஸ் வந்து அவனை காப்பாற்றி கூப்பிட்டு வந்துட்டாங்க போல. வெளியில ஹீரோவுக்கும் அவனுக்கும் பயங்கர சண்டை நடக்குது. இங்க பார்த்தா ஹீரோயின் கதவை தொற கதவை தொற அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா. பயபுள்ள டைசன் பயப்புள்ள உள்ள வந்துட்டான். ஓஹோ நீயும் இங்கே தான் இருக்கியா, அது எப்படி என் காதலை கொன்னுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்களா, கண்டிப்பாக அது முடியவே முடியாதுங்கிறப்ப அவ டைசனை கொலை பண்ண பார்க்குறா. அவன் ரெண்டு பேர்த்தையுமே தூக்கி கொண்டு ஒரு போர்ட்டலில் லாக் பண்ணி வச்சிட்றான். லாக் பண்ணி வச்சதுக்கப்புறம் நீ சீக்கிரம் இங்கேருந்து போயாகணும், நான் எப்படியாவது உன்னை காப்பாற்றுவேன், என்ன சொல்கிற என்ன சொல்கிற, ஆமாம் குட்டச்சி நீங்கள் சீக்கிரம் இருந்து போயாகணும். ஓஹோ அப்போ எல்லா உண்மையும் உனக்கு தெரிஞ்சிருச்சு, உன்னை கொலை பண்ண வந்ததுன்னு தான் அவங்க சொன்னாங்கன்னு நினச்சேன், இதையும் சொல்லிட்டாங்களா, எனக்கு தெரியாது, நான் யோசிச்சிருக்கேன் நீ இந்த உலகத்துலேயே இருக்கணும் என் கூடயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சிருக்கேன், ஆனால் நீ இங்கேருந்து போகிறது தான் நல்லது அப்படின்ட்டு, ஏ ஹே உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன்ப்பா, இங்கே வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் முடியவே முடியாது, இவ இங்கேயே உன் கண்ணு முன்னாடியே சாவ போறா அப்படின்னு அவன் மேலே மின்னலை போட்டு தாக்கிட்டு இருக்கான் டைசன் பையன். கட்டுப்பானா வந்தால் போர்ட்டலை உடச்சிட்டு வந்துட்டு, இது உனக்கும் எனக்கும் உண்டான பிரச்சனை, இதில் நீ அவளை இழுக்கவே இழுக்காத அப்படின்னு ரெண்டு பேருமே சண்டைக்கு தயாராகிறாங்க. இவன்னா டார்க்னஸ்ஸு, டைசன்னா டார்க்னஸ் கிடையாது. ரெண்டு பேருமே சண்டைக்கு ஸ்டார்ட் ஆகும்போது இந்த நருட்டோ ஃபேன்ஸுக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொருத்தங்களும் சம்மன் பண்ணி ஒவ்வொரு விஷயத்த கொண்டு வந்துடுவாங்க. அது அவங்களுக்கு இருக்கிற ஒரு எக்ஸ்ட்ரா சக்கரா மாதிரி. அதே மாதிரி இங்கே ஹீரோக்கு பின்னாடி ரெட் கலரில் ஒரு டெவில் வந்து சண்டை போட வருது. அதே டைசனுக்கு ஒயிட் கலரில் ஒரு ஏஞ்சல் வந்து சண்டை போட வர மாதிரி காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சரியாக சண்டை போடுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோவெல்லாம் போட்டு அடிச்சிடறான் டைசனு. ஆனால் அதுக்கப்புறம் சுதாரிச்சு ஒரே ஏத்து. ஆக மொத்தத்தில் டைசன் காலி, அவனோட சிப்பு வந்துடுது. ஹீரோயின் எஸ்கேப் ஆகி வெளியில் வந்துடுறா. அவளோட ரிங்கில் வந்துட்டு அந்த சிப்பை அக்செப்ட் பண்ணிக்கும் போது அந்த இடமே டார்க்னஸ்லேருந்து அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பினஸ்ஸாக மாறுது. அப்படி மாறிக்கிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி நீ போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லும்போது, இல்லை அது என்னால் முடியாது அப்படிங்கிறப்ப அப்போ மறுபடியும் அவளோட ரிங்கு பிளிங்க் ஆகுது. பிளிங்க் ஆகும்போது தான் அவனோட ஹார்ட் கோர் வந்துட்டு வேற மாதிரி இருந்தது டைசனோடது. உன்னோட ஹார்ட் கோர் வந்துட்டு வேற மாதிரி இருக்குது, அப்போது இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு கேள்வி கேட்கும்போது அங்கே கட் பண்ணி ரியல் வேர்ல்டில் காமிக்கிறாங்க. அங்க வந்துட்டு ஹீரோயினோட ஃப்ரெண்டு பின்னாடி இருக்கிற செக்யூரிட்டி ஆஃபீஸர்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ டேஞ்சரஸான கேமை நீங்கள் அப்போவே ஆஃப் பண்ணியிருக்கோம்ல. ஆமாம், 5 வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோயினோட அப்பா தான் அதை ஆஃப் பண்ணுறதுக்கு போனார். அவர் திரும்பி வராததால் அதை ஆஃப் பண்ண முடியல. எனக்கு ஒரு ரூமர் தெரியும், அது உண்மையாக என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்ட்டு இதுக்காக ஹீரோனோட அப்பா கூட இன்னொருத்தன் ஒரு ஹேக்கர் போனதாகவும் அவனும் அங்கே லாக் ஆகிட்டான், அந்த பர்சன் இங்கே கோமாவில் இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த கேமை அதுக்கப்புறம் டேர்ன் ஆஃப் பண்ணவும் முடியல அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே ஹீரோ கிட்டேயும் ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறாங்க. ஹீரோ வந்துட்டு ஒரு ஹியூமன் தான், அவனும் ஹீரோனோட வேர்ல்டு தான், அதாவது நம்ம வேர்ல்டை சேர்ந்தவன் தான் அப்படிங்கிற விஷயம் அவளுக்கு தெரிய வருது. அப்போ தான் ஒரு சீக்ரெட்டை ஹீரோ சொல்கிறான். இப்போ சொல்ல போனால் 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேரக்டர் இருக்குல்ல, இந்த கேரக்டரோட உடம்புல இன்னொரு ஹேக்கரும் உள்ளே வந்திருக்கான். அது மூலியமாக தான் ஹீரோனோட அப்பாவும் உள்ளே வந்திருக்காரு. உள்ளே வந்துட்டு இந்த கேமை மொத்தமாக ஷட் டவுன் பண்ணலான்னு நினச்சிட்டு டைசனோட லவர் இருந்தாங்கல்ல, அந்த பொண்ணு அங்கேருந்து டெலிபோர்ட் ஆகாத அளவுக்கு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு அப்படியே அழிச்சிடலான்னு முடிவு பண்ணுறப்ப தான் டைசன் கிட்ட அவர் லாக் ஆகி இறந்துடுறாரு. ஆனால் இந்த பாடிக்குள்ளே, அதாவது இப்போ ஹீரோ இருக்காங்கல்ல, அந்த பாடிக்குள்ளே இருந்த ஹேக்கர் பையன் அப்படியே இந்த உலகத்திலேயே லாக் ஆயிடுறான். அவன் ப்ரெசன்ட் வேர்ல்டில் கோமாவில் இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஹீரோயினுக்காக ரொம்ப சந்தோஷம். அப்போ நம்ம ரெண்டு பேருமே கிளம்பிடலாமா, இங்கேருந்து கிளம்பிடலாமா அப்படிங்கும்போது, நான் ஆக்சுவலி உங்கள் அப்பா வச்சுருந்தார் தெரியுமா டெலிபோர்ட்டு, அதை வச்சு அந்த பொண்ணை வெளியில் கூட்டு போகலான்னு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் அவரே அதை கேம் டெஸ்ட் ஆகி போகுதுன்னு பிச்சுட்டாரு. இப்போது என்னோடதும் ரிப்பேர் ஆகிடுச்சு, இங்கேருந்து நான் வெளியில் போக முடியாது, அதை இப்போ நான் சரி பண்ணிட்டேன், நாம் ரெண்டு பேருமே ஒன்றா போகலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரெண்டு பேருமே உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் உன்னை வந்துட்டு வீசாட்டில் மீட் பண்ணுவேன், உன்னை பார்ப்பேன், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருமே ரியல் வேர்ல்டில் இங்கே போலவே அங்கேயும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்ட்டு அப்படியே நாசுக்கா ஹீரோயின் கேட்கும்பொழுது அவனும் அப்புறம் எதுக்கு இங்கேயே நான் ஒரு உலகத்தில் உன் கூட ஜாலியாக வாழணும்னு நினச்சேன், அப்போ நம்ம உலகத்தில் மட்டும் வாழ மாட்டேனா என்ன, சரி வா உன்னோட பிரேஸ்லெட்டில் தான் ரெடி ஆகிடுச்சுல, வா ஃபஸ்ட்டு நீ கிளம்பு நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரேஸ்லெட்டை போட்டு அவளை அனுப்பிச்சி வைக்கும்போது, டேய் நீயும் வாடா, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் பொய் சொல்லிட்டேன், என்னோட பிரேஸ்லெட்லாம் ஒன்றும் சரியாகலை, நீ தான் இங்கேருந்து போக போகிற, நான் இப்படியே டெஸ்ட்ராய் ஆக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கா இஷ்டமே இல்லை. டேய் நீ மட்டும் என்னை அனுப்பிச்சி வைக்காத, உன்னை கொன்றுவேன். ஏ குட்டச்சி இங்கே பாரு, என்னை நீ ப்ரொடெக்ட் பண்ண, இப்போவும் ப்ரொடெக்ட் பண்ணி தான் இருக்கிறேன், நான் கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கேன். ஆனால் இந்த கேம் ரீசெட் ஆகிறதுக்கு நான் கொஞ்சம் டைம் தான் இருக்குது. எனக்கு நான் முக்கியமா இல்லை நீ முக்கியமான்னு கேட்டால் எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் நீ இங்கேருந்து போகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே வந்துட்டு ஹீரோ பிளிங்க் ஆகுறான். இங்கே வந்துட்டு ஹீரோயின் வேக்கப் ஆகுறா ரியல் வேர்ல்டில். ரியல் வேர்ல்டில் வந்தோடனே அவள் எல்லாமே மறந்து நான் போன விஷயம் கரெக்டாக முடிஞ்சுதா அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் கேட்குறா. அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற முதற்கொண்டு தெரியல. இல்லை நீ போனது கரெக்டாகிடுச்சு அப்படின்னு சொன்னப்ப அங்கே கேமும் ரீசெட் ஆகுது, அங்கே எல்லாமே மாறிடுச்சு. இங்கே ஹீரோயினும் ஹீரோ முதற்கொண்டு மறந்துட்ட மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குடா, நான் இந்த மாதிரி கொஞ்சம் வாக்கபுளாக போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் காரை விட்டு இறங்கி நடக்கும்பொழுது ஹீரோயினோட ஃப்ரெண்டு கேட்குறான், அதுவும் அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்கிட்ட, கேமை எப்படியோ ரீசெட் பண்ணிட்டீங்க, இப்போ இவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருமா என்ன, எல்லாத்தையும் மறந்துட்ட மாதிரி தான் அவன் நடந்துட்டு போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லும்போது மேபி அவளுக்கு வரலாம் வராமலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோயின் அப்படியே அந்த உலகத்தை பார்த்து நம்ம உலகத்தை பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு போயிட்டு இருக்கும் பொழுது அப்படியே ஒரு மாதிரி அவளுக்கு ஃபீலாகவே இருக்குது, எதையோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ, எதையோ நம்ம இழந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி அங்கே ஃபீலாக இருக்குது. அப்போ தான் அவளோட பாக்கெட்டை செக் பண்ணி பார்க்குறா. ஹீரோ ஒரு டைம் வந்துட்டு அவளோட முடியிலேயே ஒரு கிஃப்ட் செஞ்சு அந்த அவளோட கல்யாணத்தில் அவளை கிஃப்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த பாக்கெட் இருக்குது. அதை பார்த்த உடனே அவளுக்கு ஒரு சில ஞாபகங்கள் வருது. அப்போ ஒரு ஆள் வந்துட்டு அப்படியே காரில் வராங்க, அவங்க வந்து இறங்குறாங்க. அவனோட ஃபேஸை ரிவீல் பண்ணவே இல்லை. ஹீரோயின் மட்டும் பார்த்து அப்படியே சிரிக்கிறா. இதுலேருந்து நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, கேமை ரீசெட் பண்ணிட்டாங்க. ரீசெட் பண்ணால் ஹீரோவும் அங்கே சேர்ந்து அழிஞ்சிருவான் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சோம். ஆனால் இங்கே அவன் கோமாவில் தான் இருந்துட்டு இருக்கான். ரீசெட் ஆனதும் அவன் மறுபடியும் எழுந்து வந்து ஹீரோயினை பார்க்க வர மாதிரியும் அவள் சிரிக்கிற மாதிரியும் தான் காமிச்சாங்க. ஹீரோட ஃபேஸை ரிவீல் பண்ணவே இல்லை. இப்படி ஒரு ஹாப்பி எண்டிங்கா, இல்லை இந்த எண்டிங்கை நம்மளை அக்செப்ட் பண்ணிக்க சொன்னாங்களா, இல்லை இதுதான் எண்டிங்டா அப்படின்னு முடிச்சாங்களான்னு சத்தியமாக எனக்கு தெரில. ஆனால் எனக்கு இந்த ட்ராமா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுவும் ஒரு கேமிங் வேர்ல்டுக்குள்ளே போயிட்டு வந்தது. உங்களுக்கு எப்படிப்பட்ட ஃபீலை கொடுத்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்னொரு நியூ ட்ராமாவில் சந்திக்கிறேன். அடுத்தது எப்படிப்பட்ட ட்ராமா போடலாம், இதே மாதிரியே போடலாமா இல்லை எப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.